Hi, hello, welcome to Cute Corner. நம்ம இன்றைக்கி வெள்ளை பட்டாணி மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள், நம்ம பட்டாணியை ஒரு 4 to 5 hours நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை ஒரு 2 விசில் குக்கரில் வச்சு எடுத்துக்கலாம். அதுவே அதுக்கு போதுமான அளவாக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப தோல் உரிச்சிட்டு வந்துடும். இப்போ நம்ம அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கோம். அதில் நீட் நீட்டாக கட் பண்ண வெங்காயத்தை போட்டுருவோம். இதெல்லாம் நம்ம அரைக்க தான் போகிறோம், அதனால் நம்ம அப்படியே போட்டுக்கலாம். வதக்கிட்டு அரைச்சிடலாம். நம்ம கொஞ்ச நேரம் வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு வதக்கிட்டு நம்ம இதில் கொஞ்சம் தேங்காய் போட்டுக்கலாம். இது நல்லா பொன்னிறமாக வதக்கணும். நல்லா ப்ரௌன் ஆகிற அளவுக்கு இந்த தேங்காயை நல்லா வதக்கணும். இந்த அளவுக்கு நம்ம இதை வதக்கிக்கலாம். இப்போ இதில் ஒரு 4 பச்சை மிளகா போட்டுக்கிறேன். அதையும் இப்படியே வதக்கி விட்டுக்குவோம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கோம். அதையும் அதிலே போட்டு அதையும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுப்போம். இல்லை நீங்கள் இஞ்சி தனியாக பூண்டு தனியாகனாலும் போட்டுக்கலாம். எனக்கு அரைச்சதே இருக்குன்ட்டு அப்படியே போடுறேன். இந்த தக்காளியும் இப்போ இந்த ஸ்டேஜில் போட்டுக்கலாம் கடைசியாக. ஏன் நம்ம கடைசியாக போடுறோம்னா இதெல்லாம் போட்டால் வதங்க வதங்குன்னு இதாகிடும், ஒழுங்காக அதெல்லாம் வதங்காது. அதனால் கடைசியாக அதையும் போட்டுக்கலாம். போட்டு கொஞ்சம் நேரம் பரட்டிட்டு இதை அரைக்கலாம். தக்காளியை நம்ம அப்புறமா எப்படி இருந்தாலும் அரைச்சிட்டு ஃப்ரை தான் பண்ண போகிறோம். அதனால் கொஞ்ச நேரம் வதக்கினா போதும். இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணி ஆற வச்சு இதை அரைச்சிடலாம். தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். ஒரு கடாயில் ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் கொஞ்சோண்டு பெருங்காயம் போட்டுப்போம்.
கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். ஜீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். கொஞ்சம் வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நம்ம அந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டை போட்டுடலாம். இது எல்லாமே நம்ம ஏற்கனவே வதக்குனது தான். அதனால நம்ம கொஞ்ச நேரம் வதக்கிட்டு நம்ம சில்லி பவுடர் போட்டுக்கலாம். காஷ்மீரி ரெட் சில்லி போட்டுக்கலாம். ஏற்கனவே மிளகாய் போட்டிருக்கோம், பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். இது நம்ம அந்த ஜீரா ரைஸ்லாம் வச்சு சாப்பிட்றதுனால நம்ம கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் காரம் கூடுதலாக நான் இன்றைக்கி வைக்கிறது வந்து ஜீரா ரைஸ்க்காக தான் வைக்கிறேன். அதனால் காரம் கொஞ்சம் கூட தான் போடுறேன். கொஞ்சோண்டு தனியா பவுடர், கொஞ்சோண்டு ஜீரக பவுடர். சும்மா இதை ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். நம்ம இப்போ இந்த பட்டாணியை, வெள்ளை பட்டாணி, உருளைக்கிழங்கு, மஞ்சத்தூள் போட்டு குக்கரில் வச்சு எடுத்து வச்சுருக்கோம். அதை இதில் போட்டுடலாம். தண்ணியோடு அப்படியே போட்டுருங்க. அப்போ தான் நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். அந்த தண்ணியை எடுத்துடாதீங்க. தண்ணியோடய அதை போட்டு இந்த உருளைக்கிழங்கை நம்ம கொஞ்சம் இதில் வேணால் ஸ்மாஷ் பண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு உருளைக்கிழங்கு வேணும்னா போடலாம், வேணாம்னா விட்டுறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க. கொஞ்சம் உருளைக்கிழங்கு குருமா கொஞ்சம் திக்காகிறதுக்காக நம்ம கொஞ்சம் போடுறோம், வேணும்னா போட்டுக்கோங்க. இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுப்போம். நான் பட்டாணியில் கொஞ்சம் போட்டிருக்கேன், அதுக்கு தகுந்த மாதிரி இதுலேயும் போட்டுக்கலாம்.
இதை மூடியை போட்டு ஒரு 2-3 நிமிஷம் கொதிக்கட்டும். நம்ம இப்போ திறந்து பார்க்கலாம். நல்லா கொதிச்சிடுச்சு. ஓரளவுக்கு திக்காகவும் ஆயிடுத்து. இது நம்ம சப்பாத்திக்கு, கீ ரைஸ், ஜீரா ரைஸ்க்கெலாம் தொட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். அது மேலே கொஞ்சோண்டு கொத்தமல்லியை போட்டுருவோம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஒரு குட்டி டிப்ஸ், கொத்தமல்லியை நம்ம வேர் எடுத்துட்டு ஒரு பாக்ஸில் கீழே ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டுட்டு அதில் வச்சுட்டு அதுக்கு மேலேயும் ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சோன்னா 1 வீக் கூட நல்லா.